பொங்கல் அன்று எல்லோரும் புத்தாடை உடுத்தி சுவையான பலகாரங்கள் சமைத்து கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் கோவில் வாசலில் ஆதரவற்றவர்கள் சிலர் பழைய ஆடைகளுடன் யாசகம் கேட்டுக்கொண்டிருப்பதை இஸ்லாமிய பெண்மணி ஒருவர் பார்க்கின்றார். எல்லோரும் சில்லறையை போட்டுவிட்டு கடந்து செல்கின்றனர். ஆனால் அந்த இஸ்லாமிய பெண்மணி என்ன செய்தார் என்பதை பாருங்கள். இதுதான் தமிழ்நாடு.
காலையில எங்கக்கா கிளம்பிட்டீங்க?
பொங்கலுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தேன். சோ அந்த கோவில்ல வந்து அஹ், பாட்டி அஹ், தாத்தா எல்லாம் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு அப்படியே காலையிலயும் டிஃபனையும் கொடுத்துட்டு பொங்கல் கொண்டாடலாம்னு கிளம்பிட்டேன்டா.
ஹாப்பி பொங்கல்.
சாப்பாடு ஒண்ணு இருக்கு. ஹாப்பி பொங்கல் மக்களே.
தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த சம்பவம். பண்டிகையின் போது எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் அதே வேளையில் இது போன்று சோகத்தில் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தி பார்த்த அந்த இஸ்லாமிய பெண்மணியின் செயல் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது.